ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம கொடி வகையான செடியெல்லாம் படர விடுறதுக்காக நெட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நெட்டை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வந்து நான் வீட்டில் சும்மா கட்டி பார்த்துருக்கேன், எவ்வளோ லென்த் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக. பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. அட் the same time இங்கே பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. மேலே நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க, நல்லா இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம மாடி தோட்டத்தில் போய் எப்படி ஃபிட் பண்ணுறன்றதை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் செடி வைக்கும் போதே இந்த இடம் பார்த்து தான் வச்ச கொடி வகை வந்து இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடியில் வந்து பந்தல் நட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு வளையம் வந்து கொடுத்துருப்பாங்க ரெண்டு பக்கமுமே. நான் அதில் ஒன் சைடில் வந்துட்டு இதோட ஒரு கார்னர் வந்து கட்டியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு கார்னர் வந்து அந்த ஆப்போசிட் சைடில் கட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஆல்ரெடி நான் கொடி படர விட்டுருக்கேன் பாருங்களேன். இது வந்து மொளாம்பழம் ஜூஸு போடுவாங்கள்ல அந்த பழம், மொளாம்பழம் பழம், அது அதோட கொடி, அதை நான் இந்த மாதிரி சுற்றி விட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் வந்து ஆல்ரெடி நல்லா வளர்ந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இது வரைக்கும் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம மேலே பந்தல் குச்சி வச்சு கட்டி மேலே கட்ட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம சைடில் நெட்டு கட்டி விட்டு நம்ம அதில் படர விடலாம். நல்லா வெயிட்டு காய் வந்து வெயிட்டு வரும்போது கீழால தொங்கி இருக்கும். அப்போ வந்து கொஞ்சம் இது முன்னாடி இந்த க்ரோ பேக்கெலாம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா அது கீழே அழகாக படர்ந்துக்கும். இங்கே பாருங்கள், பீர்க்கங்காய் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்திருக்கேன். பீர்க்கங்காய் நல்லாவே ஒரு 2 பிஞ்சு விட்டுருச்சுங்க. பட் ஆனால் என்னென்னு தெரில, வெயிலுக்கு நல்லா பழுத்து போய் ஒரு எல்லோ கலர் மாதிரி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து சுரக்காவும் பிஞ்சு விட்டுருக்குங்க. அதுவும் வந்து இதில் படர விட்டுருக்கேன். அதுவும் பிடிச்சி நல்லா வந்துருச்சு. முலாம்பழம் அதுவும் பாருங்கள், நான் காமிச்சல்ல படர விட்டுட்டேன் பாருங்கள், அதுவும் நல்லாவே வளர்ந்துருச்சு.